விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
உலக விடயம் ஒன்றை, மிக முக்கியமான உலக விடயம் ஒன்றை பற்றி சொல்ல போகின்றோம் சூரிய ராகங்களில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இப்பொழுது இந்த பூமியில நாங்க வாழ்கின்ற பூமியில அடிக்கடி காலநிலை மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுகிறதானே
இப்ப இது பற்றியெல்லாம் அவதானிக்கிறதுக்காக 2 நவீன ரக செயற்கைக்கோள்களை இந்த மாத இறுதிக்குள் விண்ணில் செலுத்துறதுக்கு தற்போது நாசா தயாராக இருக்கிறது. அது சம்பந்தமான வேலை திட்டங்களை செய்துட்டது.
செய்து கொண்டிருக்கிறாங்க. எனவே இதன் மூலமாக நன்மைகள் கிடைக்கப் போகிறது. குறிப்பாக விஞ்ஞானிகளுக்கு உற்று அவதானித்து ஊர்ந்து கவனித்து அறிக்கைகளை வெளியிடுவதற்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறார்கள். இதன் மூலம் உலகின் கடல் நீர்மட்டம் உயர்வு, வானிலை மாற்றங்கள் மற்றும் இந்த பனிக்கட்டிகள் உருகுதல் அந்த மாதிரியான விளைவுகள், அதன் மூலமாக ஏற்படுகின்ற விளைவுகளை அளிக்கக்கூடும் என்பதற்கான கணிப்புகளை விஞ்ஞானிகள் பெற உள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
அதாவது மிக முக்கியமாக சொல்ல போனால் இந்த பூமியினுடைய துருவ பகுதிகளில் ஏற்படுற வெப்ப இழப்பை ஆய்வு செய்யறதுக்காக இந்த விண்வெளி நோக்கிய பயணத்தை இப்போது நாசா ஆரம்பித்திருக்கிறது. அதுக்கான வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னா மாறி வர்ற காலநிலை சம்பந்தமான விடயங்கள் தான். எப்ப இதுன்று யாருக்காவது சொல்ல முடியுதா?
சொல்லவே முடியாது.
இன்றைக்கு பின்னேற மழை பெய்யும் எங்களால் அடிச்சு சொல்ல முடியுமா?
இல்லை.
அதான் நிலைமை. அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. இப்ப முன்ன மாதிரி கிடையாது, சொல்றது நடக்குது இல்லையே, எல்லாம் குழப்பமா இருக்கு என்ற ஒன்று காரணமாகத்தான் இப்போது நாசா முடிவெடுத்திருக்கிறது. பேசாம நாங்கள் இதை ஆராய்வோம், இதை பற்றி ஒரு முடிவு எடுப்போம். ம்
அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. வெற்றி அளித்தால் எங்களுக்கும் சந்தோஷம். இப்போ ஓலவல் பரீட்சையெல்லாம் நிறைவடைஞ்சிட்டு தானே.
ம்
அந்த பரீட்சை எழுதி கொண்டிருந்த பொழுது பரீட்சை எழுதிய மாணவனுடைய தாயார் வந்து இறந்திருக்கிறாங்க.
ம்
அந்த செய்தியை தந்தையார் மறைத்திருக்கிறார்.
ம்
என் மகன் வந்து ஓலவல் எக்ஸாம் எல்லாம் எழுதி முடிக்க வேணும், நல்லபடியா ரிசல்ட்ஸ் இருக்கணும் என்று சொல்லித்தான் மறைச்சிருக்கிறாங்க. காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஐஸ்கிரீம் குடிச்சிருக்கிறா போல இருக்கு. சரியா?
ம் ம்
மதிய உணவுக்கு பின்னர் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருக்காங்க. இதன் போது திடீரென அவருக்கு தாய்க்கு வந்து இருமல் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு மயங்கி விழுந்திருக்கிறாங்க.
ம்
அதுக்கு பிறகு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்திருந்த நிலையில தான் குறித்த தாய், மாணவனுடைய தாய் இறந்திருக்கிறாங்க. அப்ப இறக்கும் போது இன்னும் அந்த பரீட்சை முடிகிறதுக்கு மகனுக்கு 4 நாட்கள் தான் இருந்திருக்கிறது.
ம்
சொல்ல முடியாது அந்த சோகத்தை இல்லையா? எனவே அது வரைக்கும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா குடும்பத்தினர் அந்த வைத்தியசாலையில பிரேத அறையில தாயோட சடலத்தை வச்ச பிறகு நேற்று எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. நேற்று முன்தினம் இல்லையா, 15ஆம் தேதி முடிஞ்ச நேரம் தான் சொல்லி வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம். அதாவது 4 நாட்களாக மறைத்து வைத்திருந்திருக்காங்க.
4 நாட்களாக மறைத்து வைத்திருந்த நிலையில தான் இந்த தாயோட இழப்பை தாங்க முடியாமல் சில வேளையில மகன் பரீட்சை எழுத மாட்டார் என்ற ஒரு அச்சம் இருந்திருக்கிறது இல்லையா?
ம் ம்.
அந்த அச்சத்துல தான் தந்தை உறவினர்கள் எல்லாம் மகனிடம் மறைத்திருக்கிறாங்க என்று சொல்லியிருக்கிறாங்க.
எவ்வளவு ஒரு இறுக்கமான ஒரு நிலை என்னது. இது போன்ற சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. வேணா இப்போ நாங்கள் ஒன்றை உதாரணத்துக்கு சொல்றோம், இது மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய நடந்திருக்கலாம்.
இப்ப லண்டன் நிலையில இருக்கிற இலங்கையர்கள் உட்பட ஆசிய நாட்டவர்களுக்கு அந்த நாட்டு போலீசார் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
ம்
கவனம், எங்கட வெள்ளக்காரர்கிட்ட நகைகள் பெருசா இல்ல, நகைகள் எல்லாம் அணிஞ்சு கொண்டு தாலி கொடி, பதக்கம், நெக்லஸ், அது இதண்டெல்லாம் கையில 10 விரலை மோதிரம் எல்லாம் போட்டுட்டு போறார்கள்.
<laughs> ம்
எங்கடாக்கள் இல்ல, நீங்கள் தான் அதற்கு பொறுப்பாளர்கள்.
ம்.
சரி, எனவே வீடு பூந்தெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க. 2000 20,000 பவுண்ட்ஸ் எல்லாம் போயிட்டான்.
பட்
ஓ, நம்மளாக்கள் ரோபோட் எல்லாம்.
இந்த வீடுகளில் நகைகள் அடுக்கி வைக்கிறது எங்களுடைய ஆக்கள் தானே.
அதனால ஓ அலமாரியெல்லாம் உடைச்சு எடுத்து கண்டு போட்டாங்க. அதனால ரொம்ப கவனமா இருங்கோ மக்களை என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
உண்மைதானே, கவனமாக தான் இருக்கணும். வேணா.
ஓ, அதிகரித்து காணப்படுதானவா சீரியஸா? ஆக இப்ப ஏற்கனவே நாங்க சூரியராங்களை சொல்லியிருந்தோம். இப்ப 2-3 நாளைக்கு முதலும் கொள்ளை சம்பவம் இடம்பெற்றிருக்கு.
அதுதான் இந்த தகவலை கேள்விப்பட்டு எத்தனை பேருக்கு ப்ரெஷர் கூடுதோ தெரியல. இன்றைக்கு வந்து உயர் குருதி அழுத்த தினம் வேற நாங்கள் ஏற்கனவே காலையில சொல்லியிருந்தோம்.
ஓ
அதுலேயும் வெங்காயம் சாப்பிட்றது ஆபத்தாம வேற ஒரு தகவல் வந்தது. ஏன்னா
அதுதானே பாருங்களேன்,
இதுல இன்னொரு அதிர்ச்சி என்னன்னா, டிலான் சும்மாவே வெங்காயத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பாராம்.
வெங்காய பிரியன் நான். எனவே இல்ல, இரத்த உயர் அழுத்தம் என்கிறது ஒரு ஆபத்தான ஒரு நோய். பிரஷர் இருக்கக்கூடாது. அந்த பிரஷர் எல்லாம் குறைக்கணும் அப்படின்னு சொன்னா நடைப்பயிற்சி செய்யுங்க. அன்றாட நடைப்பயிற்சி செய்யுங்க.
நடைபயிற்சி நல்லது.
நல்லா வியர்க்க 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 ஓடுங்க. நடைப்பயிற்சி செய்தாலே போதும்.
ம்
மற்ற மனநிலை, மனதை வந்து ஒரு நிலைப்படுத்தி சந்தோஷம் கூலா இருங்க. பாட்டுகளை கேளுங்க, வெளியில நடவுங்க, குடும்பத்தோட டைம் செலவழியுங்க.
ம்
ப்ரெஷர் வராது.
அளவுக்கு அதிகமாக வெங்காயத்தை சாப்பிடாதீங்க.
உப்பு குறைக்க வேணும், உப்பையும் குறைக்க வேண்டும்.
ம்
வெங்காயம் அதிகமாக சாப்பிடக்கூடாது பேரடியாக கிடந்தது.
ம்
எனவே உயர் அழுத்தம் பிரஷர்ல இருந்து நாங்கெல்லாம் விடுபடணும் என்று சொன்னா இப்படிய உணவு பழக்க வழக்கங்களையும் கையாள வேண்டும் கண்டிப்பாக, இல்லையா நவா?
ம் சரி.
சரி.